உங்களுக்கு எப்போவாது இப்ப நடந்திருக்கா? நல்லா ஆழ்ந்து தூங்கிட்டு இருப்பீங்க, சுத்தி நிசப்தமான அமைதி, ஆனா திடீர்னு கண் முழிப்பீங்க. டைம் பார்த்தா கரெக்டா 3 மணி இல்லனா 3:30 மணி இருக்கும். இது ஏன் நடக்குதுன்னு எப்போவாது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா?
சரி, பாத்ரூம் போறதுக்காக இருக்கலாம். ஆனா ஏன் எப்பவுமே இதே நேரத்துல? ஏன் ஒரு 12 மணிக்கோ இல்ல காலையில 6 மணிக்கோ இந்த மாதிரி நடக்கிறது இல்ல? வாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு பெரிய ரகசியத்தை இன்னைக்கு நாம பார்க்கலாம்.
நாம பொதுவா என்ன நினைப்போம்? ராத்திரி அதிகமா தண்ணி குடிச்சிட்டோம், இல்ல வயசாகிறதுனால உடம்புல ஏற்படுற மாற்றங்கள்னு நினைப்போம். ஆனா இது வெறும் ஒரு சாதாரண விஷயமா இல்லாம பிரபஞ்சமே நமக்கு அனுப்புற ஒரு சிக்னலா இருந்தா, ஒரு ஆன்மீக அழைப்பா இருந்தா, அதை பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
வாங்க, இந்த அனுபவத்தை நாம ஒரு புது கோணத்துல பார்க்கலாம். நம்மளோட பண்டைய இந்து ஞானம் சொல்ற பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிற ஒரு சக்தி வாய்ந்த நேரத்துக்குள்ள இப்ப நாம நுழைய போறோம்.
பிரம்ம முகூர்த்தம், இந்த பேர்லயே எல்லாம் இருக்கு. பிரம்மான்னா படைப்பவர், முகூர்த்தம்னா நேரம். அப்போ இது படைப்பாளரின் நேரம். பிரபஞ்சத்தை உருவாக்குற அந்த சக்தி அதோட உச்சகட்ட நிலையில இருக்கிற ஒரு நேரம் இது. இது பகலும் இல்ல, இரவும் இல்ல, ஒரு மாயாஜாலமான இடைப்பட்ட நேரம்.
இந்த நேரத்துல பிரபஞ்சத்தோட எல்லா பாசிட்டிவ் எனர்ஜியும் பூமிக்கு ரொம்ப பக்கத்துல இருக்குமா. அந்த நேரத்துல காத்துல ஒரு விவரிக்க முடியாத தூய்மை இருக்கும், ஒரு தெய்வீக தன்மையை நம்மால உணர முடியும். அந்த நேரத்துல கேட்கிற பறவைகளோட சத்தம் கூட அந்த தெய்வீக தருணத்தை வரவேற்கிற மாதிரி இருக்கும்.
சரி, இவ்ளோ புனிதமான நேரத்துக்கும் நாம எழுந்திருக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்? இங்க தாங்க ஒரு ட்விஸ்டே இருக்கு. நம்மளோட பண்டைய ஞானத்தின்படி அந்த பாத்ரூம் போகணுங்கிற உணர்வே ஒரு தெய்வீக அலாரம் தானா? ஆமா, கடவுள் உங்களுக்காக ஏற்பாடு செஞ்ச ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்கான காலிங் பெல் அது.
சரி, இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், ஏன் எனக்கு மட்டும் இந்த அழைப்பு வருது அப்படின்னு. அதுக்கான பதில் உங்களோட ஆன்மா பயணத்துல ஒளிஞ்சிருக்கு. பிரபஞ்சம் ஏன் குறிப்பா உங்களை தேர்ந்தெடுக்குதுன்னு இப்ப பார்க்கலாம்.
அப்போ பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு என்ன காரணம்? இதுக்கு பதிலா ஒரு 4 ஆழமான காரணங்கள் சொல்லப்படுது. முதல் காரணம், உங்க ஆன்மா ஒரு ஆன்மீக விழிப்புணர்வுக்கு தயாராயிடுச்சு. இந்த பிறவியிலையோ இல்ல போன பிறவிகள்லயோ நீங்க செஞ்ச நல்ல விஷயங்களால இப்போ உங்க ஆன்மா அந்த தெய்வீக சக்தியோட இணைய ரொம்ப ஆசைப்படுதான்.
ரெண்டாவது காரணம் நம்ம முன்னோர்கள் சம்பந்தப்பட்டது. பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்ம உலகத்துக்கும் அவங்க இருக்கிற சூக்ஷ்ம உலகத்துக்கும் நடுவுல இருக்கிற திரை ரொம்ப மெல்லிசா ஆயிடுமா. அப்போ உங்க முன்னோர்கள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமோ எச்சரிக்கையோ இல்ல நாங்க உங்க கூட தான் இருக்கோம்னு சொல்ற ஆறுதலையோ கொடுக்க முயற்சி பண்ணலாம்.
மூணாவது காரணம் உங்க இஷ்ட தெய்வத்தோட அழைப்பு. நம்ம அன்றாட வாழ்க்கையோட பரபரப்புல சில சமயம் நாம கடவுளை நினைக்க மறந்துடுறோம் இல்லையா? அப்போ அந்த தெய்வமே நான் இங்கேதான் இருக்கேன், உனக்காக காத்திருக்கேன், என்கிட்ட வந்து பேசுன்னு உங்களை எழுப்புற ஒரு மென்மையான அழைப்பா இது இருக்கலாம்.
நாலாவது காரணம் ஆயுர்வேதத்தோட சம்பந்தப்பட்டது. அதிகாலை 2 மணிலிருந்து 6 மணி வரைக்கும் வாத காலம். வாதத்தோட இயல்பே இயக்கம்தான். கரெக்டா அதே நேரத்துல பிரபஞ்ச சக்தியும் உச்சத்துல இருக்கிறதால உங்க உடலோட ஆற்றலும் தூண்டப்பட்டு இயற்கையாவே நீங்க எந்திரிக்கிறீங்க. இது பிரபஞ்ச கடிகாரத்தோட உங்க உடல் கரெக்டா சிங்க் ஆயிருக்குன்னு அர்த்தம்.
இப்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, இந்த தெய்வீக அழைப்பை நாம எப்படி பயன்படுத்திக்கிறது? அடுத்த தடவை நீங்க இந்த நேரத்துல முழிச்சா ஐயோ தூக்கம் போச்சேன்னு எரிச்சல் அடையாம இது ஒரு பெரிய வாய்ப்புன்னு பாருங்க. முதல்ல எரிச்சல் இல்லாம இந்த அழைப்புக்கு நன்றி சொல்லுங்க. பாத்ரூம் போயிட்டு வந்துட்டு கை கால் முகத்தை குளிர்ந்த நீர்ல கழுவி ஃப்ரெஷ் ஆகுங்க. மூணாவதா ஒரு அமைதியான இடத்துல முதுகுத்தண்டை நேரா வச்சு உட்காருங்க. இப்போ கண்ணை மூடி உங்க மூச்சுல மட்டும் கவனம் வைங்க. தெய்வீக ஆற்றலை உள்ள இழுக்கிறதாவும் உங்க கவலைகளை வெளியே விடுறதாவும் கற்பனை பண்ணுங்க. கடைசியா ஒரு 5 நிமிஷம் அமைதியா இருங்க. பிரபஞ்சம் உங்ககிட்ட பேசட்டும், நீங்க கேக்குறவரா மட்டும் இருங்க.
இந்த ஒரு சின்ன விஷயத்தை நீங்க ஒவ்வொரு நாளும் செய்ய ஆரம்பிக்கும் போது உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்கும்னு சொல்லப்படுது.
இந்த மாற்றங்கள் ஒரே நாள்ல தெரியாது. ஆனா தொடர்ந்து செய்யும்போது உங்க முகத்துல ஒரு புது பிரகாசம் வர்றதையும் தேவையில்லாத பயங்கள் விலகிறதையும் நீங்களே உணர்வீங்க. இத ஒரு மூட நம்பிக்கையா பார்க்காம இது ஒரு ஆற்றல் அறிவியல்னு பாருங்க. பிரபஞ்சத்தோட சக்தி உச்சத்துல இருக்கிற நேரத்துல அதோட நீங்க உங்களை இணைச்சுக்கிறீங்க.
அதனால இனிமே இந்த அனுபவத்தை ஒரு தொந்தரவா நினைக்காதீங்க. சொல்லப்போனா இது பிரபஞ்சம் உங்களுக்காகவே உங்களுக்கு மட்டும் அனுப்புன ஒரு காதல் கடிதம் மாதிரி.
நம்ம வாழ்க்கை வெறும் சாப்பிடுறதுக்கும் தூங்குறதுக்கும் வேலை செய்யறதுக்கும் மட்டும் கிடையாது. நமக்குன்னு ஒரு உயர்ந்த நோக்கம் இருக்கு. அந்த நோக்கத்தை நோக்கி மொத அடியை எடுத்து வைக்கிறதுக்கான நேரம் இப்போ வந்துருச்சு.
அதனால அடுத்த தடவை அதிகாலை 3 மணிக்கு உங்க கண்கள் தானா திறக்கும்போது ஆச்சரியப்படாதீங்க. ஒரு சின்ன புன்னகையோட உங்களுக்குள்ளேயே சொல்லிக்கோங்க, இந்த அழைப்பு யாருடையதுன்னு எனக்கு தெரியும், நான் தயாரா இருக்கேன்னு.